வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அதோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அதோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதிமுகவிலிருந்து பாஜக கழட்டி விடப்பட்டதிலிருந்து என்னைக்கடா அதிமுகவை ஏதோ ஒரு வகையில் அபகரிக்க வேண்டும், கபலீகரம் செய்ய வேண்டும், அல்லது உடைத்து சிதைத்து நாசமாக்க வேண்டும் என்பதுதான் பாஜக அவனுடைய மிகப்பெரிய ஒரு திட்டம். அதன் அடிப்படையில் எத்தனையோ விதமான பலவிதமான ஏற்பாடுகளை செய்தார்கள். அங்கு இருக்கக்கூடிய பலவித அமைச்சர்களை விலைக்கு வாங்குவதற்கு அண்ணாமலை என்னமோ எத்தனையோ விதமான பலவிதமான ஏற்பாடுகளை செய்தார்கள். ஒன்றுமே பலிக்கவில்லை. பிறகு ஏதோ ஒரு வகையில கடைசியிலேயாவது மோடியை வைத்து அமித்ஷாவை வைத்து கூட்டணிக்குள்ளேயாவது நுழைத்து விடலாம், அதன் அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து அல்லது ஒன்றாக சேர்த்து ஓபிஎஸ், சசிகலா மற்றபடி எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரு ஒருமித்த அதிமுகவை நிலைநாட்டி விடலாம் அப்படிங்கிற ஒரு கூட்டு முயற்சியிலே அண்ணாமலை ஈடுபட்டார். இதற்கு முன்னால் அதிமுகவை எப்படியாவது சுக்குநூறாக உடைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான பல முன்னாள் அமைச்சர்களின் மேல் இருக்கக்கூடிய வழக்குகளை தூசி தட்டுறதுக்காக ஆளுநர்கிட்ட எவ்வளவோ போராடினார். ஆளுநர் சம்மதித்ததாக தெரியவில்லை. பிறகு திமுக வெளிப்பாடாக சம்மதிக்கப்பட்டு இப்போ ஒன்றா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலையின் வெளிப்பாடு எந்த வகையிலையுமே அதிமுக வகையில் வெற்றி அடையவில்லை என்பதுதான் பகிரங்கமான ஒன்று. அப்புறம் பார்த்தாங்க, அண்ணா இவங்களே அதிமுகவை பாஜகவை பிரிச்சுட்டாங்க, எங்களுக்கு ஒத்து வராது, 2024 சரி 2026 சரி, கட்டாயமாக பாஜகவை நாங்கள் அதிமுக எடப்பாடி பெரு கூட்டணி சேராது அப்படின்னு ரொம்ப நிலைப்பாடாகவே சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் காசு கொடுத்து இழுக்கக்கூடிய ஒரு சூழல் பாஜகவை மூலமாக அதிமுகவில் இருந்து. அப்புறம் ஏதோ ஒரு வகையில் மீண்டும் கூட்டணியாக போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தின் அடிப்படையில் அதுக்கும் ஏற்பாடு பண்ணாங்க. அதுலேயும் அதிமுக கை கொடுக்கவில்லை. எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துட்டார் கடைசி வரைக்கும். எங்களுடைய நிலைப்பாடு சிறுபான்மை மக்களுடைய நிலைப்பாடு, அவருடைய ஓட்டு வங்கி எங்களுக்கு தேவை அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இருந்தாலுமே கூட பாஜகவை குறிப்பாக மோடி அமித்ஷாவை பற்றி எந்த குறையும் சொல்லவே கிடையாது. அண்ணாமலையை பற்றி ரெண்டு ஒரு குறைகள் சொன்னார், அப்புறம் அதையும் விட்டுட்டாரு. மற்றபடி செல்லூர் ராஜு, ஜெயக்குமார், மற்ற சோன்சோ செங்கோட்டையன் எல்லாமே வந்து பலவிதமாக பேச ஆரம்பித்தாங்க அவங்க அவங்களோட பக்கம். இருந்தாலும் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் மோடியை பற்றியோ பாஜகவை பற்றியோ எந்த வகையிலும் குறைபாடான ஒரு வார்த்தை சொல்லுதாக எந்த ஒரு வார்த்தையும் கிடையாது. பிறகு தேர்தல் நெருங்க நெருங்க என்ன நினைத்தாரே தெரியவில்லை, மோடியை பற்றி விமர்சனம் பண்ண தொடங்கினார் எடப்பாடி. ரொம்ப எதிர்பாராத ஒரு விஷயமாக நடந்தது. அப்புறம் அதுக்கு பின்னால வந்து எப்படியாவது மீண்டும் இணைத்து விட வேண்டும் அப்படிங்கிற கான்செப்ட்ல மோடியை நேரடியாக தொடர்பு கொண்டார் எடப்பாடியை. கடைசி வரைக்கும் போனை எடுக்கவே இல்லை. இப்படியே போயிட்டு இருந்து இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19 நடந்து முடிந்து விட்டது. ஆமாம், இன்றைய நிலைப்பாடு வந்து அதிமுக எடப்பாடி பிரிவு தனியாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது ஜூன் 4 வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு கட்டாயமாக அதிமுகவை ஒரு வழிப்படுத்தி விட வேண்டும் அப்படிங்கிறது பாஜகவினுடைய நிரந்தரமான ஒரு திட்டம். இன்னைக்கு வந்து அந்த வகையில் சசிகலாவும் எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்கார். ஓபிஎஸ் சொல்லிட்டார், ஆமாம் ஜூன் 4க்கு பின்னால் அதிமுக எங்க கையில தான் வரும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கிறார். இப்போது வெளிப்பாடு என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து மிக காட்டமான முறையிலே வந்து டெல்லியில வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கார் பாஜகவுக்கு ஆதரவா. அங்கு தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதியில வந்து பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு வார்த்தையை போட்டிருக்கார். எப்படியோ எப்படிப்பட்ட ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டை நோக்கி அவர்கள் இழுத்து வர வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு கொள்கை திட்டம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், ஜெயலலிதா வந்து மிகப்பெரிய ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு ரொம்ப மிகப்பெரிய ஒரு குண்டை போட்டிருக்கார். இன்னைக்கு அப்படியே பத்தி எரியக்கூடிய ஒரு சூழல் வைரலா போயிட்டு இருக்கு மேட்ரு. ஒரு வருஷத்துக்கு முன்னால் அதான் சொன்னார், ஜெயலலிதா வந்து மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, அவரை போல யாருமே குற்றம் செய்தது கிடையாது அப்படின்னு சொன்னதுனாலதான் வந்து அதிமுக பாஜக மிகப்பெரிய ஒரு பிரிவை ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு மீண்டும் ஒரு குண்டை போட்டிருக்காங்க, ஜெயலலிதா வந்து இந்துத்துவாவாதி அப்படின்னு. அவர் வந்து இந்து கொள்கையோடு ஒத்து போனார், மற்றபடி அவர் தன்னுடைய அடையாளத்தை இந்து அடையாளமாக மாற்றிக்கொண்டார். ஜெயலலிதா போனதுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை இன்னைக்கு பாஜக நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அதனால வந்து இன்று அதிமுக வந்து அந்த இந்துத்துவ கொள்கைகள் விலகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு பேச்சு, ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு பேச்சு. இதுக்கு வந்து சசிகலாவே வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டார். RV Udhayakumar, ஜெயக்குமார்லாம் பிச்சு மேய்ஞ்சிட்டார் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயமாக போயிட்டு இருக்கு. ஏதோ ஒரு வகையில் ஒரு வார்த்தையை போட வேண்டியது, மற்றபடி வந்து அதிமுகவை இழுக்க வேண்டியது, வராவிட்டால் உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஜெயலலிதாவை வந்து இந்துத்துவாவாதியை மாத்திட்டார் அண்ணாமலை. அவர் வந்து ஒரு வகையில வந்து சொன்னது, அண்ணாமலை சொன்னது ஒரு வகையில் உண்மையாக இருந்தாலுமே கூட ஒரு நேரத்துல வந்து அந்த தாமரை சின்னம் அப்படிங்கிறது வந்து தெரிந்தது அதிமுக வெளிப்பாடாகத்தான் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். பிறகு வந்து கொள்கை அளவில் ஒத்துக்கல. ஜெயலலிதா அம்மையார் வந்து தன்னை மீறி யாரும் செயல்பட்டு விடக்கூடாது என்பது ரொம்ப கராரா இருப்பாங்க. தனக்கு கீழே தான் எல்லாருமே. அதனாலதான் வந்து அவரை வந்து கடைசி வரைக்கும் எல்லாரும் அதிமுக நிர்வாகி எல்லாரும் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தன்னுடைய தாயை வந்து அதிமுக நிர்வாகிகள் ஜெயலலிதா இருந்த காலத்துல அம்மான்னு சொன்னாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா ஜெயலலிதாவை வந்து அவர்கள் அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து தனக்கு கீழே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தன்னுடைய காலுக்கு கீழே வைத்து கொண்டார். அதன் அடிப்படையில வந்து பாஜகவையும் தன்னுடைய கூட்டணியாக வைத்துட்டு இருக்க சமயத்துல அவர்களுக்குள்ள சின்ன முரண்பாடு ஏற்பட்டது. அப்புறம் ஒரே அமுக்கு அமுக்குனார் பாஜகவை. யாரு? ஜெயலலிதா. அப்புறம் தான் ஆரம்பிச்சார், நான் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு பாஜகவோட கூட்டணி வைத்துக் கொண்டது, இனி ஒருபோதும் அந்த தவறை செய்ய மாட்டேன், பார்ப்போமே மோடியா லேடியா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அஸ்திரத்தை கொண்டு வந்தார். உண்மையிலே இது பாராட்டக்கூடிய விஷயம். அந்த அஸ்திரத்தை வச்சுதான் எடப்பாடி இன்னைக்கு வந்து சிறுபான்மை மக்கள் ஓட்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டா போயிட்டு இருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு அதுக்கு மீண்டும் வேட்டு வைக்கிற மாதிரி டெல்லியில வந்து அண்ணாமலை பேசிட்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அதுல குறிப்பா வந்து சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள் இருப்பாங்க. என்னடா வந்து ஜெயலலிதா அம்மையாரை வந்து ஒரு இந்துத்துவாவாதி அப்படின்னு அண்ணாமலையே சொல்லிட்டு நம்ம எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள் மனசு மாறிட்டா அப்ப அங்க இருக்கக்கூடிய அதிமுக ஓட்டு சிதைந்து விடும். ஆமா, எப்படியெல்லாம் அதிமுகவை சிதைக்க வேண்டும், குழி தோண்டி புதைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தில் இன்னைக்கு அண்ணாமலை வந்து டெல்லியில் இன்னைக்கு ரொம்ப மிகப்பெரிய பிரச்சாரத்தை ஈடுபட்டு இருக்கார். அதற்கு விளக்க உரையாக ஜெயக்குமார் வந்து இன்னைக்கு ரொம்ப பிரம்மாண்டமா விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறார். அதாவது ஜெயலலிதா அம்மையார் ஒற்றை மத அரசியல்வாதியாக எங்கும் செயல்படவில்லை. அண்ணாமலை வந்து ஏதோ அவர் வாய் கொழுப்பு வாய் விஷயமா பேசிட்டு இருக்கிறாரு, மாங்காய் புளித்ததா வாய் புளித்ததான்னு பேசிட்டு இருக்காரு. நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். இந்து இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் அனைவருக்கும் பொதுவானவராக இருந்தார். அதே நேரத்தில் ஜெயலலிதா அம்மையார் காலத்தை பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அதையும் வந்து இன்னைக்கு ஜெயக்குமார் சுட்டி காட்டுறாரு. அன்னைக்கு வந்து தமிழர் வந்து ரொம்ப அற்புதமாக அமைதியான பூமியாக பார்த்து போனார். காரணம் என்ன? ஜெயலலிதா அம்மையார் தான். அதே நேரத்தை தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக அண்ணாமலை வந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, அண்ணாமலை எங்க இருக்கிறாருன்னே தெரியல. இப்ப ஆரம்பிச்சிட்டார் பழையபடி ஜெயலலிதா ஒரு இந்துத்துவாவாதி அப்படின்னு. அதனால வந்து தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக அண்ணாமலை எப்படி வேணாலும் பேசிட்டு இருப்பார். அதே நேரத்தில் இந்து கோவிலில் அன்னதான திட்டத்தை ஜெயலலிதா அம்மையார் தொடங்கி வைத்தார். மற்றபடி பள்ளிவாசல்ல 2001ஆம் ஆண்டு அந்த நோன்பு கஞ்சி சம்பந்தப்பட்டதுக்கு அரிசி கொடுக்கக்கூடிய திட்டத்தை ஜெயலலிதா அம்மையார் தான் தொடங்கி வச்சாங்க அப்படிங்கிறது பலவிதமான கருத்துக்கள். ஏன்னா இதான் போய் சென்று அடைஞ்சாதான் அங்கே டெல்லியில் உள்ள இஸ்லாமியர்கள் வந்து அதிமுக ஓட்டு போடுவாங்க அங்கே இருக்கக்கூடிய விஷயத்துல, இல்லாட்டி வேறு விதமாக மாறிவிடும். அதே நேரத்தில் வக்பு வாரிய மேம்பாட்டு நிதியாக 1 கோடியாக உயர்த்தினார். அந்த பெருமை வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு தான் சேரும். அதே நேரத்தில் ஜெருசலம் செல்வதற்கு கிறிஸ்தவர்களுக்கு அரசு நிதி உதவி திட்டத்தை வந்து ஜெயலலிதா அம்மையார் ஏற்படுத்தினார் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஒரு திட்டம் சம்பந்தப்பட்ட வகையில பேசிட்டு, மற்றபடி இந்த யூடியூபர் இர்ஃபான் சம்பந்தப்பட்ட வகையில ஒரு கேள்வி கேட்கக்கூடிய சமயத்தை அதற்கும் ஜெயக்குமார் பதில் சொல்லியிருக்கிறார். ஏன்னா இர்ஃபானும் உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய நண்பர்கள். அதனால வந்து அவர் செய்தது வந்து சட்ட விரோதமாக இருக்கலாம். இர்ஃபான் ரெண்டு பேரும் ரெண்டு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற சமயத்துல கட்டாயமாக மன்னிப்பு கேட்டுவிட்டு அவர் வீடியோவை எடுத்து விட்டார் யூடியூபர் இர்ஃபான். அதனால் கட்டாயமாக சட்டம் அவர்கள் மீது பாயாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை எழுப்பியிருக்கிறார். இதன் மூலமாக வந்து ஜெயலலிதா அம்மையார் இந்துத்துவாவாதி இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டு செயல்பட ஒரு ஆரம்பித்தாலுமே கூட பழைய நிலைப்பாட்டின் வகையில பார்க்கக்கூடிய சமயத்தை இங்கே ஜெயலலிதா அம்மையார் பல வகையில இந்துத்துவவாதியாகவும் மற்றபடி இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக எந்த செயலையும் செய்யவில்லை. அவர் தன்னுடைய கொள்கை நிலையாக இருந்தார், அவருடைய மதத்தின் அடிப்படை நிலையாக இருந்தார். அதே நேரத்துல அண்ணாமலை சொல்றதை போல ஒரு இந்துத்துவவாதியாக செயல்பட்டு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எதிராக செயல்படவில்லை. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்ப மோடி மாதிரி மாத்தி மாத்தி பேசல. முதல்ல வந்து முஸ்லீம்களை வந்து அதிகமாக குழந்தை பெறக்கூடியவர் அப்படின்னாரு. அப்புறம் நானா பேசினேன், அப்படிலாம் பேசவே இல்லைங்க. ஆமா, யாரோ பொய் சொல்லி இருக்கிறாங்க. ஆமா, அந்த மாதிரிலாம் பேசுனா நான் பொதுநல வாழ்வுக்கு தகுதி இல்லாத லாயக்கற்றவன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச கிடையாது. மற்றபடி பாஜகவை போன்று இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை அதிமுக செய்யவில்லை. அது பகிரங்கமான உண்மை. ஒரு நேரத்தில் எம்ஜிஆர் இருந்த காலத்துல கூட ஒரு புள்ளி விழுந்தது.
ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல ஒரு ரைட்டா புள்ளி விழுந்து, அதாவது இருவருமே வந்து இந்து மதத்துக்கு ஆதரவானவர்கள், இஸ்லாமிய மதத்துக்கு விரோதமானவர்கள். இந்து மதத்தை அவர்கள் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள், அதே நேரத்துல இஸ்லாமிய கருத்துக்களை அவர்கள் ஆதரிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து போச்சு எம்ஜிஆர் காலத்துல. பிறகு வந்து அது உஷாரா என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு ரூட்டை மாத்திட்டாரு. யாரு? எம்ஜிஆர். அதன் அடிப்படை ஜெயலலிதா அம்மையார் மாத்தினாங்க. ஆமா, அது அப்புறம் அதுக்கு பின்னால் அப்படியே ஒழுங்காதான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து திடீர்னு ஒரு குண்டை போட்டிருக்காரு. ஜெயலலிதா அம்மையார் இந்துத்துவாவாதி, உயிரோடு இருக்கக்கூடியவரை பத்தி பேசாமல் இறந்து போனவர்களை தேவையற்ற முறையில பேசுவது என்று உண்மையிலே வந்து ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வந்து இப்படிப்பட்ட பொய்களை எல்லாம் அள்ளிவிடு ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அதனால வந்து இன்னைக்கு மிகப்பெரிய கண்டன குரல் எடப்பாடி அணியிலிருந்து அதிமுக வந்து அண்ணாமலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. உண்மையிலே அண்ணாமலை வந்து ஏதோ ஒரு வகையில பேசிட்டு போயிட்டு இருக்கார். அவருடைய கருத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டால் கட்டாயமாக வந்து தமிழகம் வந்து அமைதியா பூங்காவாக இருக்காது என்பது நிதர்சனமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.